Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு போகும்போதும் அங்கு மக்கள் திரண்டு நின்று உற்சாக வரவேற்பை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கொடுக்குறாங்க. எந்த மாவட்டத்துக்கு போனாலும் சாலைகள் அவ்வளவு பேர் கூடி நிற்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இவ்வளவு வரவேற்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, நிச்சயமா தமிழ்நாடு முதலமைச்சரால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ குழந்தைகளா இருந்தாங்க அப்படின்னா அரசு பள்ளிகள்ல, அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்கள் காலையில காலை உணவு திட்டத்தால பயனடைகிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு திட்டத்தாலையும் மக்கள் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. மகளிர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கப்படுறாங்க, விடியல் பேருந்து பயணத்துல பயனடைகிறாங்க. இதே மாதிரி தொழில் முனைவோருக்கு இங்கு கடன் மானியங்கள் வழங்கப்படுது. அப்போ பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த பிரிவுகளுக்கு என்ன மாதிரியான உதவிகள் தேவையோ அப்படிப்பட்ட உதவிகளை திட்டங்களா தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. அதன் காரணமாக தான் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மக்கள் மகத்தான மகிழ்ச்சியுடன் கூடிய வரவேற்பை எங்க போனாலும் கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சீரான வளர்ச்சி அப்படின்றது திராவிட மாடல் ஆட்சியில சாத்தியப்பட்டிருக்கு. குறிப்பா இன்னைக்கு நம்ம கரூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரூர் மாவட்டத்துல அதிமுக ஆட்சி காலத்துல என்ன மாதிரியான சிக்கல்கள் அந்த மாவட்டம் சந்திச்சுது, அதே மாதிரி அதிமுக ஆட்சி காலத்துல கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளும் நடைபெறாமல் முடக்கப்பட்டிருந்தது. ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு அந்த மாவட்டத்தினுடைய கட்டமைப்பு மேம்பட்டிருக்கு. குறிப்பா அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் வலுப்படுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில முதல் பகுதியா நம்ம பார்க்க இருக்கிறது கரூர் மாவட்டம் காபரமத்தியில பார்த்தோம் அப்படின்னா கலைஞர்கள் இருப்பாங்க இல்லையா, சர்க்கஸ் கலைஞர்கள் அங்க இருப்பாங்க. அந்த சர்க்கஸ் கலைஞர்களுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் வீடுகளை கொடுத்திருக்காங்க. அதாவது கலைஞர் அவர்களின் பெயரிலான கலைஞர் கனவு இல்லம். அப்போ கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்றது சாமானியர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு திட்டம், அவர்களுக்கு சொந்த வீடு அப்படின்ற கனவை நிறைவேற்றக்கூடிய திட்டம். அந்த திட்டத்தின் மூலமா இன்னைக்கு காபரமத்தியில வாழ்ந்துட்டு வரக்கூடிய இந்த சர்க்கஸ் கலைஞர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வீடு கிடைச்சிருக்கு, பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து சர்க்கஸ் கலை தொழில் நடத்துகிறவங்க, சர்க்கஸ்காரங்க. இத்தனை காலமாக எங்களுக்கு வந்து வீடு வசதி இல்லை, ரொம்ப சிரமப்பட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தோம். இப்போ வந்து கலைஞர் நினைவு திட்டத்திலிருந்து பார்த்திங்கன்னா வீடு வசதியிலிருந்து எல்லாம் செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லி எங்களுக்கு அதிகாரிகள்லாம் இந்த கவர்மெண்ட்டில் கொஞ்சம் எல்லாம் உதவி பண்ணியிருக்காங்க.
ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப காலத்துலேருந்து நாங்கள் சர்க்கஸ் தொழில் இந்த தெருவில் வீதியில் இப்படி தான் கடந்தோம். வீடு வாசலே எங்களுக்கு கிடையாது. செவுரு வச்ச வீட்டில் நாங்கள் வாழ்ந்ததும் கிடையாது. இப்படியே தான் இருந்தோம் நாடோடியாக. இப்படி தான் இருக்கணும்ப்பா, இப்போ குழந்தைங்களாம் படிக்க வைங்க, இப்படியெல்லாம் இருங்கன்னு சொல்லி அதிகாரிகளை கூப்பிட்டு இந்த கவர்மெண்ட்டுக்காரங்க எங்களுக்கு இப்போ தான் எல்லாம் நல்லது கெட்டது எல்லாம் பார்த்துட்டு அவங்க தான் எல்லா வசதியும் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இந்த மாதிரி வீடெல்லாம் வரும்னு நாங்கள் கனவுல கூட நினைக்கல. பாருங்கள், வீடு வசதி, இங்கே தண்ணி இருக்குது, எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முதல்ல தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாங்கள் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சிரமத்தில் தான் வர்றோங்க. நாங்கள் குழந்தை குட்டியெல்லாம் இப்போ தான் படிக்கிறாங்க. படிப்பறிவு எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு படிப்பறிவு இல்லாதனால நாங்கள் சர்க்கஸ் தொழில் தான் நடத்திட்டு இருந்தோம் ரொம்ப காலமாக. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு இப்போ பாதி வயசு ஆகி போச்சு எங்களுக்கு. நாங்கள் தான் சர்க்கஸ் தொழில் நடத்திட்டு இருந்தோம். இதுக்கப்புறமாவது குழந்தைங்களாவது நல்லா இருக்கட்டும், படிக்கட்டும், எங்களுக்கு வீடு வாசல் இருக்கட்டும்னு சொல்லி பாரு அதிகாரிகளாம் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க. இதெல்லாம் நடக்கணும்னு எங்களுக்கு தெரியல, செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க தமிழ்நாடு அரசுக்கு. நாங்கள் சர்க்கஸ் போக போகிறோம்னா தனித்தனியாக போயிடுவோங்க, ஒவ்வொரு ஏரியாவுக்கு போயிடுவோம், தனித்தனியாக போயிடுவோம். அப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நாங்கள் ஊருக்கு வருவோம். எங்கள் குலதெய்வம் இருக்குது, அங்கே வந்து சாமி கும்பிட்டு போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊர் இடம், எங்களுக்குன்னு ஒரு வீடு, சொந்தம் பந்தம், நாங்கள் ஒரே தெரு ஒரே காலனியில் இருக்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாது. இவ்வளோ செலவாகும், இவ்வளோ காசு, இந்த லட்சக்கணக்குன்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது மூணு லட்சம் நாலு லட்சம் மூன்றரை லட்சம் வீடு கட்டி கொடுக்குறாங்கன்னா அது எங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாக இருக்குதுங்க.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய நான்காண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் அரவக்குறிச்சி தொகுதிக்கு பல்வேறு திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அண்ணன் வி செந்தில் பாலாஜி அவர்களுடைய முயற்சியோடு குறிப்பாக அரவக்குறிச்சி தொகுதிக்கு எண்ணற்ற திட்டத்தை பெற்றுத்தந்து இன்றைக்கு கிராமப்புறமாக இருக்கட்டும், நகரப்புறமாக இருக்கட்டும், இரு சேர பல்வேறு பணிகள், வளர்ச்சி பணிகளை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். அரவக்குறிச்சி தொகுதியை பொறுத்த மட்டிலும் ஐம்பத்தி நாலு ஊராட்சி கொண்ட தொகுதி, அதே போல் இரண்டு நகராட்சிகளும் இரண்டு பேரூராட்சியும் கொண்ட தொகுதியாக அரவக்குறிச்சி தொகுதி உள்ளது. இந்த நீண்ட நெடிய தொகுதியில் இன்றைக்கு கிராமப்புற சாலைகளை எல்லாம் மேம்படுத்துவதற்காக முதலமைச்சர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம் என்ற திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இன்றைக்கு கிராம சாலைகளை எல்லாம் மேம்படுத்தி இருக்கிறோம். அதே போல் நகரப்புற கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு ஒவ்வொரு நகராட்சிக்கும் நாற்பது கோடி ரூபாய் நிதியை அளித்து அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்திய முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
வணக்கங்க. என் பேர் வந்து மாணிக்கம். சொந்த ஊர் வந்து நத்தமேடு. எங்கள் நாங்கள் வந்து ச தொழில் வந்து சர்க்கஸ் தொழில். ரொம்ப நாளாக சர்க்கஸ் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தங்குறதுக்கு வீடு வசதியெலாம் ஒன்றும் இல்லை. இந்த கூடாரத்தில் தான் தங்கிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் தான் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதலமைச்சர் வந்து இங்கே கரூர் வந்தார். எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு வந்தார். அப்போ நாங்கள் போய் மனு கொடுத்தோம். மனு கொடுத்து இது மாதிரி வீடு வசதி ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் குழந்த குட்டிலாம் வச்சுருக்கோம், எங்கள் சர்க்கஸ் தொழிலும் முன்ன மாதிரிலாம் இப்போ போகிறதில்ல, இப்போ நாங்களும் வீடு வசதி எங்களுக்கு வீடு இடம் எல்லாம் வேணும்னு சொல்லி போய் மனு கொடுத்துருந்தோம்.
அப்புறம் எங்கள் ஆட்சி வந்தால் அவங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்னாங்க. அப்புறம் தலைவர் ஜெயிச்ச உடனே அப்புறம் வீடுலேருந்து இடத்துலேருந்து எல்லாம் கட்டி கொடுத்து இப்போ எண்பத்தி மூணு வீடு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ கட்டி கொடுக்குற இடம் வந்து இங்கே பரமத்தி குப்பம் சேர்ந்தது. ஊர் பேர் வந்து வேலாயுதம்பாளையம். நான் இப்போ வீடு கட்டி கொடுத்த இடம் வந்து கலைஞர் நகர். இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, இந்த ஆட்சியில் வந்து எங்களுக்கு வந்து முதலமைச்சர் வந்து ரொம்ப உதவி பண்ணி இப்போ வீடுலேருந்து இடம்லேருந்து பசங்களெல்லாம் படிக்கிறாங்க. இல்லை பசங்களாம் ஸ்கூல் படிக்கிறாங்க. இப்போ நாங்களும் எல்லாம் வேலைக்கு கூலி வேலைக்கு போயிட்டுருக்கோம். இப்போ முன்ன மாதிரி இல்லாமல் நாங்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கோம். இப்போ மறுபடியும் உடனே எல்லாம் வீடெல்லாம் வேலை முடிஞ்சுது. வேலை முடிஞ்ச உடனே எல்லாம் நீங்களாம் உடனே குடி ஏறிடலாம்ப்பா அப்படின்னாங்க. இப்போ முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்குன்னு சொல்லி இந்த வீடு ஒரு ஊர் அப்படி தனியாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்னெல்லாம் ரொம்ப மழை காலத்தில் இந்த கூடாரம் போட்டு ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஆட்சி வந்ததுலேருந்து நம்ம தலைவர் இப்போ ரொம்ப உதவி செஞ்சு இடம் கொடுத்து எண்பத்தி மூணு வீடு வேலை முடிஞ்சு இப்போ வீடு குடியேற போகிறோம். இப்போ எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடுலேருந்து இந்த வசதி இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாமே கவர்மெண்ட்லேருந்து நமக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் குறைலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம அவங்களால முடிஞ்சது நமக்கு எல்லாமே வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த செவுரு கட்டின வீடில் நாங்கள் தங்குவோம், இந்த குழந்தை குட்டியோடு இருப்போம்னு சொல்லி கொஞ்சம் கூட கொஞ்சம் கனவு கூட நாங்கள் நினச்சி பார்க்கல. இப்போ இதை வீடு வந்ததுலேருந்து இப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ரொம்ப ஒன்றும் சொல்ல முடியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு ரொம்ப. இந்த ஆட்சியில் இது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்புறம் நாங்கள் போய் மனு கொடுத்தோம். போய் மனு கொடுத்ததுல எங்களுக்கு வந்து எங்கள் ஆட்சி வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணித்தரோம் அப்படின்னாரு. அதனால் ரொம்ப நன்றி.
கரூர் மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய முயற்சியோடு இந்த நான்கு தொகுதிகளுக்கும் பல்வேறு வளர்ச்சி திட்டத்தை அவர் அளித்திருந்தாலும் நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதிக்கு பல்வேறு பணிகளை மேற்கொண்டிருக்கார். குறிப்பாக ஆயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் தீட்டப்பட்டு அந்த பணிகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறையிலே பொறுத்த மட்டிலும் முந்நூறு கோடி ரூபாய்க்கு சாலை பணிகள் மேம்படுத்தி இருக்கிறோம். இன்றைக்கு கூட்டுறவுத்துறையை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட என்னுடைய என்னுடைய பகுதி வந்து கிராமப்புறம் நிறைந்த பகுதி. ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற மக்கள் எளிதாக ச பொருளை வாங்க வேண்டும் என்பதற்காக முப்பத்தைந்து பகுதி நேர கடைகளை இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நாம் பெற்றுத்தந்து இன்றைக்கு ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள் அந்த பொருளை வாங்குவதற்கு ஏதுவாக அந்த பணிகள் மேற்கொண்டிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு பட்டா இல்லாதவர்களுக்கு முகாம்களை நடத்தப்பட்டு அந்த முகாம்களை விண்ணப்பம் அளித்த அனைவருக்கும் நம்முடைய மாவட்டத்திலே பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. வழங்கப்பட்ட நபர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய பகுதியை பொறுத்த மட்டிலும் ஒரு நூறு கிராமப்புறத்திலே வாழுகின்ற கலை கூத்தாடிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கரூர் வருகை புரிந்த போது அனைவருக்கும் பட்டா வழங்கப்பட்டது. அந்த நபர்களுக்கு அனைவருக்கும் இன்றைக்கு ஒரே இடத்தில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அனைவருக்கும் இடம் வழங்கப்பட்டு இன்றைக்கு மிக சிறப்பான முறையிலே எண்பத்தி மூணு கலைஞர் கனவு இல்லம் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை அந்த பகுதிக்கு வழங்கி அனைவருக்கும் வீடு வழங்குகின்ற திட்டத்தை போல எண்பத்தி மூணு நபர்களுக்கு அந்த வீடு ஒரே இடத்தில் வழங்கப்பட்டு அந்த பகுதியில் அனைவருக்கும் சாலை வசதி, குடிநீர் வசதி மற்றும் சுகாதார வசதிகள் போன்ற அனைத்து வசதிகளும் சுமார் ஐந்து கோடி ரூபாய்க்கு அந்த பகுதியிலே செய்து கொடுத்திருக்கிறோம். இது மிகப்பெரிய அந்த பகுதியினுடைய மக்கள், அந்த டொம்மன் பகுதி வாழுகின்ற கலை கூத்தாடிகளுக்கு மிக ஒரு வரப்பிரசமாக அமைந்திருக்கிறது என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். சர்க்கஸ் தொழிலாளிங்க முதலமைச்சர் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. பொம்பளைங்களுக்கு வெளியே போகிறதுக்கு பாத்ரூம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ இந்த வீடு கட்டி கொடுத்ததுனால வந்து இப்போ பாத்ரூம் சௌகரியமும் வீடு சௌகரியமும் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. முன்னெல்லாம் பாத்ரூம் போனால் காட்டு பக்கம் வெளியே எல்லாம் போகும், ஏதோ பாம்பு பூச்சி போய் கடிக்கும், அது சிரமத்தில் போயிட்டு கஷ்டப்பட்டு போயிட்டு வர மாதிரி இருக்குது. இப்போ இந்த முதலமைச்சர் ஆட்சியில் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வசதி இருக்குது. பாத்ரூம் போகிறதுனா போய்க்கலாம். முன்னெல்லாம் வீடு இல்லை, இப்போல்லாம் வீடு வசதியெல்லாம் நிறையா இருக்குங்க. எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம்.
சும்மா இந்த குடிசை வீடு இந்த மாதிரி இந்த சீலை கட்டி வீடு தான் நாங்கள் வச்சு கட்டிட்டு நாங்கள் பரம்பரை பரம்பரையாக அது மாதிரி வந்துட்டு இருந்தோம். எங்களுக்குன்னு ஒரு செவுரு கட்டி வீடு கட்டி கொடுத்ததுக்கு அந்த சாருக்கு, முதலமைச்சர் சாருக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து இது மாதிரி கூடாரம் மாதிரி தான் வச்சு கட்டி தங்குவோம். எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வீடுங்கிறது எங்களுக்கு கிடையாது. போகிற பக்கம்லாம் இந்த சின்ன குடிசை மாதிரி கட்டி அதில் தான் நாங்கள் தங்குவோம். எங்களுக்கு வீடு வசதி எங்களுக்கு எதுவும் கிடையாது. ரொம்ப கஷ்டம்தான் எங்களுக்கு. எங்கேயாவது போகிறதுக்கு வர்றதுக்கு கஷ்டம். தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமம். போகிற பக்கம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தோம். எங்களுக்கு இந்த வீடு இல்லாத காரணத்தினால தான் எல்லா பக்கமே உலகமே எங்களுக்கு வீடுன்னு சொல்லி எல்லா பக்கம் சுற்றினோம். இப்போ எங்களுக்குன்னு சொந்தமாக வீடு எங்களுக்கு முதலமைச்சர் சார் கட்டி கொடுத்ததுனால இப்போ எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் குடும்பத்தோடு இங்கே இருந்து எங்கள் தொழில் விட்டு இனி நாங்கள் பிள்ளைங்களை படிக்க வைப்போம். நாங்கள் இந்த வீட்டில் தங்கி எங்களால் முடிஞ்சது கூலி வேலை ஏதோ ஒரு வேலைக்கு நாங்கள் போய்க்குவோம். அதுக்கு முதலமைச்சர் சாருக்கும் ரொம்ப நன்றி கேட்டுக்கிறோம். அதை நாங்கள் கட்டியிருக்கவே மாட்டோங்க சார். எங்கள் வசதிக்கெல்லாம் வீடெல்லாம் கட்ட முடியாது. அதனால் நாங்கள் ரொம்ப நாளாக கட்டாமல் இருந்தாட்டிக்கும் கடவுள் மாதிரி வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்ததுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்குமே. ஸ்டாலின் உங்களுக்கு ரொம்ப நன்றி, ஐயாவுக்கும் நன்றி சொல்கிறேன்.
ஐயாவுக்கு நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் உடைய முயற்சியோடு இந்த பகுதிக்கு ஐந்து துணை மின் நிலையம் அரசாணை பெற்று இன்னைக்கு இரண்டு துணை மின் நிலையம், சுமார் ஒவ்வொரு துணை மின் நிலையம் முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவிலே நிறுவப்பெற்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு என்னுடைய தொகுதி அரவக்குறிச்சி தொகுதியும் நாடி தொழில்துறையினர்கள் இந்த தொகுதிக்கு வர வந்து தொழிலை தொடங்குவதற்கு ஏதுவாக அமைந்திருக்கிறது என்பதை நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இடம் தேவை என்று கோரிக்கை வைத்தபோது முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அனைவருக்கும் பட்டா வழங்குவதற்கு முயற்சி எடுத்து என்னுடைய தொகுதியிலே மட்டும் சுமார் ஆயிரம் ஆறாயிரம் பேர் பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் பட்டா வழங்க அனைவருக்கும் தகுதியான அடிப்படையில் கலைஞர் கனவு இல்லம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். அந்த வகையிலே என்னுடைய பகுதியில் சென்ற சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது முதலமைச்சர் அவர்கள் வந்தபோது பரமத்தி பகுதியில் ஒரு இனத்து மக்கள் நேரடியாக முதலமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். உடனே முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பட்டா வழங்கப்பட்டு இன்றைக்கு அனைவருக்கும் கலைஞர் கனவு இல்லம் என்ற ஒரு ஒரு அரசாணை பிறப்பித்து கலை கலைஞர் கனவு இல்லம் என்ற வீடு வழங்கப்பட்டது. அந்த பகுதியிலே ஒரு ஐந்து ஏக்கர் பரப்பளவில் கலைஞர் நகர் என்ற ஒரு நகரை உருவாக்கி அனைவருக்கும் பட்டா வழங்கப்பட்டு வீடும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் வந்து மக்களுக்கு அனைத்து சாலை வசதிகள், அதே போல் ஸ்ட்ரீட் லைட் வசதிகள், அதே போல் சுகாதார மையங்கள், அதே போல் அங்கன்வாடி மையங்கள், அதே போல் சமுதாய கூடங்கள் போன்ற அனைத்து வசதிகளும் அந்த ஐந்து ஏக்கர் பரப்பளவில் உள்ளடங்கி அந்த அந்த மக்களுக்கு மிகச்சிறப்பான முறையிலே அந்த அதை அமைந்திருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் தான் என்பதை நான் அந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சாமானியர்களுக்கு தேவைப்படக்கூடியதுல ஒன்றுன்னு பார்த்தோம் அப்படின்னா தாங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கான பட்டா. அந்த பட்டான்ற விஷயத்தை ரொம்ப எளிமையாக்கியிருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். தேவைப்படக்கூடியவர்களுக்கான பட்டா சரியாக அவர்கள் கைகளில் போய் சேர வேண்டும் அப்படின்றதற்காகவே பட்டா வழங்கப்படும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை ரொம்ப தீவிரமா பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். யாருக்கெல்லாம் பட்டா தேவைப்படுகிறதோ, யாரெல்லாம் அவர்கள் அதற்கு தகுதியானவர்களோ அவர்களுக்கான பட்டாக்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான பட்டாக்கள் இங்கு வழங்கப்பட்டுட்டு இருக்கு. அப்போ தன தன்னுடைய இடம், தான் வாழக்கூடிய இடம், இந்த நிலம் என்னுடைய சொந்த நிலம் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு அந்த பட்டா கொடுக்குது. இப்போ அடிப்படையில தேவைப்படக்கூடிய இந்த பட்டாக்களும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் பயனடைஞ்சிருக்காங்க. பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற கோட்பாட்டோடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பணியை மேற்கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு என்னோட தொகுதியை பொறுத்த மட்டிலும் அரவக்குறிச்சி தொகுதியிலே அனைத்து துறைகளும் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. குறிப்பாக கல்வித்துறை, கல்வித்துறையை பொறுத்த மட்டிலும் அனைத்து பள்ளி கட்டடங்களும் மேம்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக நபார்டு திட்டத்தின் மூலமாக ஐந்து பள்ளிகள் சுமார் ஒவ்வொரு பள்ளிக்கும் இரண்டு கோடி ரூபாய்க்கு பள்ளி கட்டிடங்களை கொடுத்து அன்றைக்கு கிராமப்புற மாணவர்களை எல்லாம் சிறப்பான முறையிலே கல்வி கற்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு மருத்துவத்துறையை பொறுத்த மட்டிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகா சுகாதார நிலையங்களை போன்ற கட்டடங்களை கொடுத்து அந்த பணிகளும் நம்முடைய தொகுதியிலே ஒரு ஐந்து ஆறு கட்டடங்கள் மேம்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக பள்ளவட்டி நகராட்சியை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு ஆறு கோடி ரூபாய்க்கு சிறப்பான முறையிலே நவீனப்படுத்தப்பட்ட மருத்துவமனை ஒன்று முழு வீச்சில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விரைவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய பொற்கரங்களால் அந்த பணியும் மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி ஒரு ஹாலு, பெட்ரூமு, சமையல் ரூமு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய வீடாக நல்லா கட்டி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நாங்கள் தார்பாய் செட்டில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்கள் வாழ்க்கையெல்லாம் இந்த தார்பாய் செட்டில் தான் முடிஞ்சிடணும்னு நினச்சிட்டு இருந்தோம். பரவாயில்ல, நினச்சி பார்க்காத மாதிரி இந்த மாதிரி ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி முதலமைச்சருக்கு. எங்களுக்கு இடம் கொடுத்தது, வீடு கட்டி கொடுத்ததுக்கு, எங்களுக்கு படிப்பு இது வசதி பண்ணி கொடுத்ததுக்கு, காலேஜ் போ போயிட்டுருக்காங்க பாதி பேர். அது வரைக்கும் ரொம்ப நன்றி முதலமைச்சர் சார்.
இன்றைக்கு இந்த பகுதி வறட்சியான பகுதியை காரணத்தை காட்டி இன்றைக்கு இரண்டு தடுப்பணைகளை சுமார் எட்டு கோடி ரூபாய் செலவிலே நாம் வழங்கி இருக்கிறோம். இன்றைக்கு மின்சாரத்துறையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட நான்கு துணை மின் நிலையம், ஒவ்வொரு துணை மின் நிலையம் வந்து முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு துணை மின் நிலையங்கள் அமைக்கப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு தொழில் வளர்ச்சி இந்த அரவக்குறிச்சி தொகுதி மிகவும் சிறப்பாக முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு நீண்ட நாள் கோரிக்கை டிஎன்பிஎல் ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று மு முப்பது ஆண்டு கால கோரிக்கை, முதலமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு ஐநூற்றி அறுபத்தி ஆறு ஒப்பந்த தொழிலாளருக்கும் ஒரே நேரத்தில் நிரந்தர பணியாளராக பணி நிலைய ஆணையை வழங்கிய அரசு நம்முடைய அரசு என்பதை நான் அந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு எந்த துறையாக இருந்தாலும் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சிறப்பான முறையிலே நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் இந்த நான்காண்டு காலத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த வாய்ப்பை தந்த தமி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அண்ணன் வி செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் எனக்கு வாய்ப்பு தந்து இந்த நான்காண்டு காலத்தில் பணியாற்றுவதற்கு அரவக்குறிச்சி தொகுதி மக்களிடத்திலே சிறப்பான முறையிலே பணியாற்ற வாய்ப்பு தந்ததற்கு நான் நன்றி கூறி சிறப்பான முறையிலே பணியாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
என் பேர் தேசிங்க. கலைஞர் நகர்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி புதுசாக இடம் கொடுத்துருக்காங்க. இடம் கொடுத்து வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காட்டு பக்கம் தான் பாத்ரூம்லாம் போகணும். எங்களுக்கு தனியாக பாத்ரூமும் கட்டி கொடுத்துருக்காங்க. வீடோட சேர்த்து பாத்ரூமும் கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டில் ஹாலு, பெட்ரூமு, சமையல் ரூமெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப வசதியாக இருக்குது. ரொம்ப நன்றி. நாங்கள் முதல்ல இந்த வீடு கட்டி மு கொடுக்குற முன்னாடி அந்த வீட்டில் தான் இருந்தோம். அந்த குடிசையில் தான் இருந்தோம். இப்போ இந்த வீடு கட்டி கொடுத்ததுலேருந்து நாங்கள் இதில் தான் குடியிருக்க போகிறோம். ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம், என் பேர் சபீனா. எங்களுக்கு இடம் கொடுத்து வீடு கட்டி கொடுத்ததுக்கு நன்றி. எங்கள் எங்கள் அப்பா அம்மாவும் படிக்கலை, எங்கள் தாத்தா பாட்டி படிக்கலை, எங்கள் வயசு எங்களையும் எங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்கல. இப்போ இந்த சூழ்நிலை எங்கள் பசங்க படிக்கிறாங்க, ஸ்கூலுக்கும் போயிட்டுருக்காங்க. எங்களுக்கு இடமும் வந்துச்சு, வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இன்றைக்கு இந்த அரவக்குறிச்சி தொகுதி முப்பது ஆண்டு கால கனவு ஒரு கலை அறிவியல் கல்லூரி வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அதையும் நம்முடைய மு முதலமைச்சர் அவர்கள் அந்த கோரிக்கையும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அரவக்குறிச்சியிலே அரசு கலைக்கல்லூரி நிறுவப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல முப்பது ஆண்டு கால கனவு விவசாய பெருங்குடி மக்கள் முருங்கை ஒரு முருங்கை சம்பந்தப்பட்ட தொழில் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தபோது முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டம் முருங்கை ஏற்றுமதி மண்டலமாக அறிவித்தது மட்டுமல்லாமல் பதினேழரை கோடி ரூபாய்க்கு ஒரு முருங்கை பார்க் கொண்டு அமைப்பதற்கு ஒரு ஆறு ஏக்கர் ஆறரை ஏக்கர் பரப்பளவில் அரவக்குறிச்சியில் அந்த விரைவில் அந்த அந்த பணி துவங்க இருக்கிறது என்பதை நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி ஒவ்வொரு வளர்ச்சியும் இந்த நான்காண்டு காலத்தில் சிறப்பான முறையில் அனைத்து துறை மக்களுக்கும் ஏதுவாக விவசாய பெருங்குடி மக்கள் சுமார் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது பேர் இலவச மின் இணைப்பை பெற்றிருக்கிறார்கள். இது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக வேளாண் பெருங்குடி மக்களுக்கு ஏதுவாக அமைந்திருக்கிறது என்பதை நான் அந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல குடகனாற்று பாசன வாய்க்காலை அகலப்படுத்தி இன்றைக்கு அறுபத்தைந்து கோடி ரூபாய் செலவிலே அதை மேம்படுத்தி இருக்கிறோம். அதே போல இன்றைக்கு பல்வேறு திட்டப்பணிகள் எந்த கோரிக்கை முதலமைச்சரிடத்திலே சட்டமன்றத்திலே வைத்தாலும் அதை நிறைவேற்றக்கூடிய அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நான் இந்த வேளையிலே தெரிவித்து கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை எனக்கு இந்த நான்காண்டு காலத்தில் முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதை மன நிறைவோடு எந்த பகுதிக்கு சென்றாலும் மக்கள் வந்து அதை வரவேற்கின்ற அளவுக்கு அந்த திட்டத்தை எல்லாம் ஒவ்வொரு குக்கிராமத்தில் முதற்கொண்டு நாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம் என்பதை நான் பெருமையோடு கூறிக்கொண்டு சிறப்பான முறையிலே பணியாற்றுவேன் என்று கூறி உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திராவிட மாடல் அரசு, மக்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய அரசு. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.